Tamil cinema வில் தொண்ணூறு காலம் என்பது பொன்னானது என்றே கூறலாம். இந்த காலகட்டத்தில் நிறைய வெற்றி படங்கள் வந்தது. நடிகர்கள், நடிகைகள், இசையமைப்பாளர், சிறந்த பாடல்கள் என நிறைய இருந்தது. அப்படி தொண்ணூறுகளில் ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட நாயகியாக வலம் வந்த நடிகை ரம்பா, இவருடைய வெற்றி பயணமானது தமிழை தாண்டி தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம், பெங்காலி, போஜ்புரி, ஆங்கிலம் போன்ற மொழிகளிலும் நடித்து அசத்தியிருந்தார். பின் ரவீந்திரர் என்பவரை திருமணம் செய்து குழந்தைகளுடன் வெளிநாட்டில் வசித்து வந்த ரம்பா மீண்டும் தற்போது நடிக்க தொடங்கியுள்ளார். தற்போது விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் ஜோடி are you ready நடன நிகழ்ச்சியில் நடுவராக கலந்து கொண்டிருக்கின்றார். அண்மையில் ராபர் திரைப்படத்தின் பாடல் மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடந்தது. இதில் ரம்பா, தயாரிப்பாளர் தானு என பலர் கலந்து கொண்டனர். தானு அந்த நிகழ்ச்சியில் பேசும்போது அதில் நடிகை ரம்பா குறித்து பெருமையாக பேசிய தானு, ரம்பாவின் கணவர் இரண்டாயிரம் கோடி சொத்திற்கு அதிபதி. அவங்க இந்த மேடையில் உட்கார்ந்து இருக்கும் போது கண்கள் பனிக்கின்றது என பேசியிருக்கின்றார்.